திருச்சி மாவட்டத்தினுடைய குழந்தைகள் பாதுகாப்பு அலகுல வேலைவாய்ப்பு அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அது தொடர்பான செய்தி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. திருச்சி மாவட்டத்தினுடைய மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகில் ஒரு வேலைவாய்ப்பு வந்து வழங்குறாங்க. ஒரு என்ன வேலை அப்படின்னு பார்த்தா கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் உதவியாளர் உடன் கலந்த கணினி இயக்குபவர் வேலை. மாதத்திற்கு பதிமூணாயிரத்தி இரநூத்தி நாற்பது ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. காலி பணியிடம் ஒன்று. இதற்கான கல்வி தகுதி பன்னெண்டாம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்கணும் அல்லது அதற்கு இணையான பட்டய கல்வி டிப்ளமோ பட்டம் வந்து பெற்றிருக்கணும். டென்த்து டுவெல்த்து படிச்சிருக்கணும். அரசு அரசு அங்கீகாரம் பெற்ற நிறுவனத்தில் கணினி கல்வியியல் தேர்ச்சி பெற்றிருக்கணும். வயது வரம்பு பொறுத்தளவில் நாற்பது வயதுக்கு உட்பட்டவங்க விண்ணப்பிச்சுக்கலாம். விண்ணப்ப கட்டணம் வந்து கிடையாது. தகுதியான நபர்கள் நேர்காணல் மூலம் தேர்வு செய்யப்படுறாங்க. இதற்கு விண்ணப்பிக்கணும் அப்படின்னா கடைசி தேதி பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. விண்ணப்ப படிவம் வந்து Tiruchirappalli dot N I C dot in இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்து டவுன்லோட் செஞ்சுக்கலாம். டவுன்லோட் செஞ்சுட்டு நீங்கள் அது அதற்குண்டான டாக்குமெண்ட்லாம் வந்து இணைச்சிட்டு அந்த ஃபார்ம் ஃபில் பண்ணிவிட்டு இந்த முகவரிக்கு வந்து அனுப்பணும். மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலுவலர், மாவட்ட குழந்தை பாதுகாப்பு அலகு, என்இ ஒன், முதல் தளம், மெக்னோல்டு ரோடு, கலையரங்க வளாகம், திருச்சிராப்பள்ளி ஆறு ஜீரோ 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 ஒன்று. இந்த முகவரிக்கு நீங்கள் வந்து அனுப்பணும். இதுக்கு அப்ளை பண்ண கடைசி நாள் பத்தொம்போது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. வாய்ப்பும் விருப்பமும் உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கங்க.